வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி கிடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. Astro Balamurugan YouTube channel நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து ஒரு பாவத்தில் இருந்தால் நல்லதா கெட்டதா என்று இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். ஒருத்தருடைய வாழ்க்கையில் ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அவங்களுக்கு நடக்க வேண்டியது எல்லா ந சுப நிகழ்ச்சியெலாம் நடந்தால் அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க. எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்தந்த வயசில் பணம் சேர்க்கை, அடுத்தது மேரேஜ், அதாவது திருமணம் அந்தந்த வயசில் முடிகிறது, அடுத்து சொத்து சேர்க்கிறது, அடுத்து குழந்த பிறந்து அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருந்தால் எல்லாருக்குமே சந்தோஷமாக இருக்கும். இந்த சுக்கிரனும் செவ்வாயும் ஒருவருடைய ஜாதகத்தில் சேர்ந்து ஒரு பாவத்தில் இருந்தால் நம்ம மேலே சொன்ன பணம் சம்பாதிக்கிறது, மேரேஜ் பண்ணுறது, அப்புறம் சொத்து சேர்க்கறது, வீடு, அப்புறம் அடுத்து குழந்த, இந்த எல்லா பாக்கியமே அவருடைய வாழ்க்கையில் குறைந்த காலத்திலேயே எல்லாமே நடந்து முடிஞ்சிடும். அதே மாதிரி இந்த சேர்க்கை வந்து அதாவது சிற்றின்பம் காமம் அப்படின்னு ஜோதிடர்கள் சொல்லுவாங்க. ஆனால் இது சுபயோகமா அசுபயோகமா அப்படின்ட்டு இந்த பதிவில் பார்ப்போம். அதாவது செவ்வாய் பொதுவாகவே கோபம், அடுத்தவங்களை பழி வாங்குறது, உரத்த பேச்சு, அடுத்தது கராராக பேசுகிறது, இந்த சம்மந்தப்பட்டான ஒரு ஆண் கிரகம் செவ்வாய் என்ற ஒரு ஆண் கிரகம். இந்த செவ்வாய் கிரகத்தோட அதாவது லவ், காதல், அன்பு, பாசம், ஆடம்பரமான பெண் கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ரெண்டு சேர்ந்திருந்தால் இந்த இரண்டு கிரகம் சேரும் பொழுது அவர்களுக்கு பலன்கள் எப்பவுமே இரட்டிப்பாக தான் கிடைக்கும். எல்லா கிரக சேர்க்கையிலுமே அதாவது நல்லது கெட்டது, இனிப்பு கசப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய நல்லது கெட்டது ரெண்டுமே கலந்து தான் இருக்கும். பகை கிரகத்தோடு சேர்ந்துருக்குதா, நட்பு கிரகத்தோடு சேர்ந்துருக்குதா, அதனுடைய வலு எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து ஒவ்வொரு ஜாதகருக்கும் பலன்கள் வந்து மாறுபடும். செவ்வாய் மட்டுமே தனித்து ஒரு பாவத்தில் இருந்தால் அதனுடைய வேகம் அதிகமாக இருக்கும். எதையுமே ஜாதகர் வந்து அவ்வளோவா யோசிக்க மாட்டார். சட்டுப்புட்டுன்னு எதையும் பேசுவார். முடிவெடுக்கும் கூடிய தன்மை வந்து அதாவது டக்குன்னு முடிவெடுத்துருவார், வேகமாக பேசுவார். அந்த டக்குன்னு முடிவெடுக்கிறவுடைய தன்மை வந்து கடைசியில் தவறாக கூட முடியும். அதே இந்த சுக்கிரனோடு சேரும் பொழுது அந்த செயல்படும் வேகம், மற்றும் அதனுடைய ஏற்படும் பலன்கள் எல்லாம் நல்லாயிருக்கும். அதனால் அவருக்கு வந்து சந்தோஷமான திருப்தியான பலன்கள்லாம் அவருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இந்த செவ்வாய் பகவான் வந்து நெருப்புக்கு காரகன், இந்த சுக்கிர பகவான் வந்து நீர் நீர்க்காரகம் கொண்டவன். இந்த இரண்டு கிரகங்களும் சேரும் பொழுது ஒரு நெருப்பு குழம்புல நீர் தெளித்தா எப்படி இருக்கும்? அதாவது நிதானமான பேச்சு, வேகம் குறைந்த வேகம், இதெல்லாம் கலந்து இருக்கும். ஆனாலும் செவ்வாய் வந்து அதிக பாகை அதிக பாகை வாங்கியிருந்தால் எப்பயாச்சும் கோபமாக பேசுவாங்க. இந்த ஜாதகம் யாருக்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முதலாளித்துவத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஜாதக அமைப்பு இருக்கும். தொழிலதிபர் இவங்களுக்கு வந்து ஜாவ இந்த ஜாதக அமைப்பு இருக்கும். அதே மாதிரி ஷார்ட் டைமில் வெற்றி பெற்றவர்கள், அதாவது கொஞ்ச காலத்திலேயே மிகப்பெரிய வாழ்க்கையில் உச்சத்தில் போகிறவங்களுக்கெல்லாம் இந்த அமைப்பு இருக்கும். இந்த காலபுருஷ தத்துவத்துப்படி லக்னம், கலசரஸ்தானம், குடும்ப உறவு, மாங்கல்யஸ்தானம், இந்த பாவத்துக்கெல்லாம் அதிபதியாக செவ்வாய் சுக்கிரன் இவங்கெல்லாம் காரகம் வகிக்கிறார்கள். திருமணத்திற்கு முக்கிய காரணம் வகிப்பவர்கள் வந்து இந்த செவ்வாயும் சுக்கிரனும். இந்த கிரகத்தோடு மற்ற கிரகங்கள் பாவகிரகங்கள் சேர்ந்திருந்தால் தோஷம் ஏற்பட்டு அதனால் திருமண தாமதம் நடக்கிறது, திருமண தடை போன்ற சில பிரச்சனைகளாக இருக்கும். ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் ஆண் கிரகமான செவ்வாயும் பெண் கிரகமான சுக்கிரனும் சம நிலையில், அதாவது ஈக்குவலாக இருந்து எந்த ஒரு பாவத்துவ அமைப்பில் இல்லாமல் இருந்தால் அடுத்தவர்களை ஈர்க்கக்கூடிய ரொமான்டிக் ஹீரோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள் ஆட்களாக இருப்பாங்க. இந்த செவ்வாய் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறத வந்து பிருகுமங்கல யோகம் அப்படின்ட்டு ஜோதிடத்தில் சொல்கிறாங்க. அதாவது கேந்திர திரிகோணஸ்தானங்களில் செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து வலுத்திருந்தால் இந்த பிருகுமங்கல யோகம் வந்து சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க ஜோதிடத்தில். அதாவது இந்த பிருகுமங்கல யோகம் இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில் அசையாத சொத்து, ஒரு வசதியான வாழ்க்கை, நல்ல நட்பு வட்டாரங்கள் போன்றவைக்கெல்லாம் ஈஸியாக கிடைக்கும். திருமண உறவு உறவில் இந்த ஆண் பெண் இருவருக்குமே, அதாவது காதல், பேரின்பம், இந்த கணவன் மனைவி இருவருக்குமே சீத்தை ராமர் போல் ரொம்ப சந்தோஷமாக அந்யோன்ய வாழ்க்கையாக தம்பதிகளாக இருப்பாங்க.
அது இந்த ரெண்டு கிரகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சி அல்லது உச்சம் வர்க்கோத்தமம் இந்த நிலையில் இருந்தால் அந்த ஜாதகரால் அவருடைய கலஸ்திரத்தை கலஸ்திரத்தை அதாவது மனைவியை பிரிந்து வாழ முடியாமல் அன்றில் பறவை போல், அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் இணை பிரியாமல் வாழ்வாங்க. இந்த சேர்க்கை வந்து விட்டக்குறை தொட்டக்குறையான பந்த தொடர்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முன் ஜென்மத்தில் ஒருத்தர் மேல் ஒருத்தர் அவ்வளோ பாசத்தோட அன்போடும் பரிவோடும் இருப்பாங்க. அதாவது இந்த தோஷம், அதாவது இந்த சேர்க்கை வந்து கெட்ட வகையில் பலன் கொடுக்கும் அப்படின்னு சொன்னிங்கன்னா, இந்த இரண்டு கிரகங்களுடன் சனி, ராகு, கேது இது போன்ற பாவகிரகங்கள் ஏதாவது தொடர்பு இருந்தால் மட்டுமே அவர்களுக்கு வந்து இருதார தோஷம், விதவையை மனம் புரியக்கூடிய அமைப்பு போன்ற நிலையெல்லாம் இருக்கும். மற்றபடி இந்த இரண்டு கிரகங்கள் சேர்ந்திருந்தால் நல்ல பலன்களை தான் கொடுக்கும். அடுத்ததாக வீடு, மனை, வாகனம் இந்த ரெண்டு கிரகங்களும் சேர்ந்திருந்தால் கேந்திர ஸ்தானத்திலேயோ இல்லை திரிகோண ஸ்தானத்திலேயோ சேர்ந்திருந்தால் அவர்களுக்கு வீடு, நிலம், ஆபரண சேர்க்கை, அதாவது நகை, நாணயங்கள், கார், பங்களா போன்ற ஆடம்பர வாழ்க்கை வாழக்கூடியவராக இருப்பாங்க. அதே போன்ற இந்த சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு வீடு கட்டி வாடகை விடலாம், வாகனம் மூலமாக இவர்களுக்கு வருமானம் கிடைக்கும். அதே மாதிரி கட்டட வடிவமைப்பாளர், அப்புறம் போக்குவரத்து துறையில், அப்புறம் இயந்திரம், கட்டட பொறியியல் துறை, அப்புறம் சொந்த தொழில் மூலியமாக வருமானம், இதெல்லாம் இவர்களுக்கு இருக்கும். இந்த இரண்டு கிரகங்களும் செவ்வாய் சுக்கிரனும் இந்த இரண்டு கிரகங்களும் ஏதாவது ஒரு கிரகம் வலுவிழந்து, அதாவது நீச்சம் பெற்று சேர்க்கிருந்தால் ரொம்ப கெடுதலான பலன்கள் கொடுக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. சின்ன சின்ன கெடுதல் இருந்தாலும் சந்தோஷமான நிலையை தான் ஜாதகருக்கு கொடுக்கும். அதே போன்று இந்த இரண்டு கிரகங்களும் சேர்ந்து திரிகோணத்தில் இருந்தால் கண்டிப்பாக இவர்களுக்கு கடவுள் அனுகிரகத்தால் அன்பான நல்ல குழந்தைகள் கண்டிப்பாக இவர்களுக்கு கிடைக்கும். எப்படி பார்த்தாலும் இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை கண்டிப்பாக நல்ல அமைப்பு தான் சொல்ல வேண்டும். இந்த சுக்கிரன் செவ்வாய் இரண்டு கிரகங்களுமே நட்பும் இல்லை எதிரியும் இல்லை, அதாவது சம கிரகங்கள் என்று சொல்வார்கள். செவ்வாயினுடைய குருட்டு தைரியமும் அவற்றோடு சுகபோகத்திற்கு அதிபதியான சுக்கிரன் இரண்டு கிரகங்களும் சேரும் பொழுது ஆண் பெண் இருவரும் ஒழுக்கத்தில் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இதனால் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படலாம். மற்ற வகையில் இந்த இரண்டு கிரகங்கள் சேரும் பொழுது கண்டிப்பாக அது ஒரு ஜாதகருக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். செவ்வாய் தசை சுக்கிர புத்தியில் இவர்களுக்கு செல்வம் சேர்க்கை, இறைப்பணி ஆற்றக்கூடிய வாய்ப்பு, வாகன யோகம், இந்த அமைப்பெல்லாம் இவர்களுக்கு உண்டாகும். இவர்களுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளெல்லாம் செல்வ சுகத்தோடு நல்ல வசதி வாய்ப்போடு இருப்பார்கள். இவருடைய நட்பு வட்டாரம் எல்லாம் நன்றாக இருக்கும். நன்றி, வணக்கம்.